ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோபுடைய சரித்திரம் முதலாம் அதிகாரம் 20ஆம் வசனம். The book of Job, chapter 1, verse 20. அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து கொண்டான். ஆமென். And Job arose, tore his robe and shaved his head, and he fell to the ground and worshipped the Lord. பிரியமானவர்களே, இங்கே நாம் வாசிக்க கேட்ட இந்த வார்த்தையிலே யோபு கர்த்தரை பணிந்து கொண்டான். He worshiped the Lord என்று பார்க்கிறோம். அப்பொழுதுன்னு போட்டிருக்கு. எப்பொழுது என்பதை நாம் இந்த நாளிலே தியானிக்க இருக்கிறோம். எந்த சூழ்நிலையில் யோபு கர்த்தரை தொழுது கொண்டார் என்று நாம் பார்ப்பதற்கு முன்பாக யோபை குறித்து ஒரு சில காரியங்களை சொல்ல நான் முற்படுகிறேன். வேதத்திலேயே பார்க்கும்போது முதல் ஒரு புஸ்தகம் எழுதப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அது யோபினுடைய சரித்திரம்தான். ஏனென்று சொன்னால் இது ஆதியாகமம் எழுதப்படுவதற்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு சரித்திரம். முதல் முதலில் தேவன் வேதாகமத்தில் ஒரு புஸ்தகத்தை தெரிந்து கொண்டு எழுதுறாருன்னா அது ஒரு குறிப்பிட்ட மனுஷனை குறித்து, அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை குறித்து தான் ஆண்டவர் முதல் புஸ்தகம் எழுதியிருக்கிறார். அப்போ பாருங்க, அப்போ யோபினுடைய வாழ்க்கை எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு, ஆண்டவருக்கு அது எப்படி பிரியமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோபு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்கெல்லாம் இருப்பதற்கு முன்னதான காலத்தில் வாழ்ந்தவர். ஆனால் தான் நீங்கள் யோபின் சரித்திரத்தை எடுத்து வாசிக்கும் போது ஆபிரகாமின் தேவனோ அல்லது ஈசாக்கின் தேவன் என்றோ யாக்கோபு என்றோ அல்லது மோசே என்றோ நியாயப்பிரமாணம் என்றோ வார்த்தைகள் வருவதை நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் அவைகளெல்லாம் வருவதற்கு முன்னதான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர் யோபு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுடைய சரித்திரத்தை ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார் என்பதினால் அந்த புஸ்தகத்தை குறித்து நமக்கு ஒரு அறிவு உண்டாக வேண்டும். இந்த இடத்துல நான் வாசிக்க கேட்ட இந்த வார்த்தையிலே, அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து கொண்டான் என்று பாருங்க. He worshiped the Lord. எந்த சூழ்நிலையில என்று நான் பார்க்கும் பொழுது யோபின் வாழ்க்கையில ஒரு பெரிய சேதம், பயங்கரமான அழிவு உண்டாகுது.
யோபினுடைய குமாரரும் குமாரத்திகளும், யோபினுடைய ஆடு மாடுகள், யோபினுடைய உடைமைகள், யோபினுடைய பிள்ளைகள் வாழ்ந்த அந்த வீடு எல்லாம் அழிந்து போன ஒரு சூழ்நிலையிலே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவனுடைய வேலையாட்களையும் ஆடுகளையும் பட்சித்து போட்டது என்று நாம் பார்க்கிறோம். அங்கு யோபுக்கு உண்டான எல்லாம் அவனை விட்டு பிரிந்து போயிற்று. எல்லாம் இழந்து விட்டான் யோபு. எல்லாவற்றை பார்க்கிலும் அவனுடைய செல்ல பிள்ளைகள், அவன் நேசித்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்காக அவன் எப்பொழுதுமே அந்த பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்களோ என்று பிள்ளைகளுக்காக பலி செலுத்தி அந்த பிள்ளைகளை கரை திரை பிழையற்றவர்களாக வளர்த்து கண்மணியை போல அந்த பிள்ளைகளை பாதுகாத்த யோபு, அந்த 10 பிள்ளைகளும் இறந்து போனதை நாம் பார்க்கிறோம். எல்லாம் இழந்து போச்சு, அவனுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போதான் யோபு சொல்றாரு, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான் என்று நாம் பார்க்கிறோம். And he said, naked I came from my mother's womb, and naked shall I return there. The Lord gave and the Lord has taken away. Blessed be the name of the Lord. அப்போ யோபு இங்கே தொழுது கொள்கிறார். Blessed be the name of the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். He worshiped the Lord என்று நாம் பார்க்கிறோம். எப்பொழுது? அப்பொழுது. எப்பொழுது? இவைகளெல்லாம் சம்பவித்த வேளையிலே யோபு கர்த்தரை தொழுது கொண்டான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நமக்கு ஒரு சின்ன காரியம், ஒரு தலைவலியோ ஒரு காய்ச்சலோ, இல்லை நம்ம பிள்ளைகளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் போயிற்றோ, இல்லை பிள்ளைகளுக்கு ஏதாவது சின்ன அடிபட்டுருச்சுனாலோ, உடனடியாக நம்ம ஆண்டவர் மேலே கோவித்துக் கொள்கிறோம். உடனடியாக ஜெபிக்க மாட்டேங்கிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறது இல்லை, சபைக்கு போகிறதில்ல. உடனடியாக பார்த்திங்கன்னா எல்லா இடத்துக்கும் போவோம், ஆனால் சர்ச்சுக்கு போக மாட்டாங்க நிறைய பேர். ஏன்னு கேட்டிங்கன்னா பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் மற்றபடி ஆஃபீஸ் போவாங்க, மார்க்கெட்டுக்கு போவாங்க, ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு போவாங்க, எல்லாத்துக்கும் போவாங்க. ஆனால் சர்ச்சுக்கு வர மாட்டாங்க. கேட்டால் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. சோர்வு, அட என்ன நம்ம போய் என்ன பண்ணுறது, இந்த பிள்ளைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு சோர்வு வந்து சபைக்கு போகிறத நிறுத்திடுவாங்க. நீங்கள் நிறைய பேருக்கு அப்படிப்பட்ட அனுபவத்தை உடையவர்களாக அநேக கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் யோபு பாருங்க, எங்கே எந்த சூழ்நிலையில் அவர் வர்ஷிப் பண்ணுறாருன்னு சொன்னால், இதெல்லாம் இழந்த நிலையில் நிர்வாணியாக ஆயிட்டார்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாம் போயிருச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தரை he worship the Lord, கர்த்தரை தொழுது கொண்டார். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யோபுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லாத ஒரு காலத்தில் யோபு வாழ்ந்தவர். யோபின் காலத்தில் நியாயப்பிரமாணம் இல்லை, யோபின் காலத்தில் ஒரு ஆசாரியன் இல்லை, ஒரு லேவியன் இல்லை. யோபின் நாட்களிலே பார்க்கும்போது பரிசுத்த ஆவியானவர் அருளப்படவில்லை. கிருபையின் காலம் அல்ல, ஒரு சபை அல்ல, பாஸ்டர் இல்லை, இவைகளெல்லாம் இல்லாத ஒரு காலத்தில் தான் யோபு வாழ்ந்து கொண்டிருந்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் உங்களுக்கும் எனக்கும் நம்மை தேற்றும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறார். தேவ கிருபை நம்மை தாங்குகிறது. கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை விசாரிப்பதற்கு சபை இருக்குது, சபை போதகர் இருக்கிறார், சபையில் இருக்கிற மூப்பர்கள் நமக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே நம்மளை வந்து விசாரிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கேட்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன காரியம் அப்படின்னா உடனே நம்ம சோர்ந்து போயிடுறோம். உடனடியாக ஆராதனையை விட்டுடுறோம், உடனே ஜெபத்தை விட்டுடுறோம், வேத வாசிப்பை விட்டுடுறோம். ஆண்டவர் மேலே உடனடியாக நமக்கு வருத்தங்கள் உண்டாகி கர்த்தரை விட்டே தூரமாக போயிடுறோம். தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி சகோதரியே, கடந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில காரியங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில நஷ்டங்கள் உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கி உங்கள் ஆராதனையிலிருந்து உங்களை தேவனை விட்டு தூரமாய் பிரித்து கொண்டு சென்றிருக்கலாம். பிரியமானவர்களே, யோபை நோக்கி பாருங்கள். யோபு என்கிற ஒரு பக்தன் எதுவுமே இல்லாத ஒரு காலத்தில் அவன் தனிமையிலே வாழ்ந்த நாட்களிலே அங்கே ஆண்டவருக்காக வைராக்கியமாக எல்லாம் துறந்த நேரத்திலே அவன் கர்த்தரை தொழுது கொண்டான். He worship the Lord என்று நாம் பார்க்கிறோம். தன்மையான இந்த நல்ல நாளில கூட யோபினிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட அந்த பாடத்தின்படியாய் நம்முடைய வாழ்க்கையிலும் என்ன சோர்வுகள் வந்தாலும் கர்த்தரை ஆராதிக்கிற காரியத்தை நாம் விட்டுவிடவே கூடாது. யோபு அப்படி கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவனாய் இருந்தபடினால் எவைகளெல்லாம் யோபு இழந்தாரோ இரட்டத்தனையாக ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தர்மியான இந்த நல்ல நாளிலே கூட இந்த வார்த்தையிலே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிற அனுபவம், கர்த்தரை வர்ஷிப் பண்ணுகிற அனுபவத்தில் நீங்கள் ஒரு நாளும் பின்னடைந்து போகக்கூடாது. இந்த உலகத்தில் பார்க்கும்போது இன்னைக்கு பிரசங்கம் இருக்குது, ஜெபம் இருக்குது, ஆராதனை இருக்குது. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பரலோகத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே பிரசங்கமும் கிடையாது, ஜெபமும் கிடையாது. அங்கே என்ன இருக்க போகுதுன்னா ஆராதனை தான் இருக்க போகுது, வர்ஷிப் தான் இருக்க போகுது. ஆதலால் இந்த பூமியில் நீங்களும் நானும் இடைவிடாமல் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் ஆராதிக்க வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், எக்காலத்திலும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் உடையவர்களாய் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. வசனம் கேட்டவங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து கொண்டான். He worship the Lord என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அனுபவத்தை உடையவர்களாய் நாங்களும் மாற யோபுனிடத்தில் இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள இந்த நாளில் எங்களோடு பேசினதுக்காய் நன்றி. ஆசீர்வதித்து வழிநடத்தி காரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.